அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய புத்தாண்டில் எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசி அன்பர்களினுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், அவங்களுடைய தொழில், ஆரோக்கியம், கல்வி இதெல்லாம் இந்த புத்தாண்டில் எவ்வளவு சிறப்பாக அமைய போகுது அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானின் கருணையும் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆதிக்கமும் கொண்ட மகர ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு மகர ராசிக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனையிலுமே மீண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பம்சம் பெற்றவங்க தான் மகர ராசி அன்பர்கள். சிரமங்கள், சிக்கல்கள் நீங்கி சந்தோஷ நந்தவனத்தில் நடக்க போகிறீங்க. நீங்கள் முன்னெடுக்கும் முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். புதிய தொழிலில் இறங்குகின்ற சிந்தனை உங்களுக்கு தோன்றலாம். சுய தொழிலில் மேன்மை உண்டாகும். வாழ்க்கையினுடைய வசந்த காலமாக இந்த வருடம் மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும். சிலருக்கு பொன்னும் பொருளும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு முழுவதுமே இடம் மாறாம மூன்றாம் இடத்துல முகாமிட்டு இருக்கிறாரு சனி பகவான். இது விஜய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால எந்த காரியத்திலையுமே உங்களுக்கு வெற்றி தான். தொழிலில் மிகச்சிறந்த உயர்வை அடைவீங்க. எண்ணியது எண்ணியவாறே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கும். இடைப்பட்ட காலத்தில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். ராகு கேது சஞ்சாரத்தினால ராகு இரண்டாம் இடமான கும்பத்திலையும் கேது எட்டாம் இடமான சிம்மத்திலையும் அமர்ந்திருக்கிறாங்க. இது குடும்பத்துக்கு சில சிக்கல்களை கொண்டு வரலாம். பக்குவமாக நடந்து சிரமங்களை கடந்து வர உங்களுக்கு கை கொடுக்குவார். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. நவம்பர் 18ஆம் தேதி சர்ப்ப கிரகங்கள் இடம் மாறுதுங்க. ராசியிலையும் ஏழாம் இடத்துல அமர்றாங்க. கடுமையான முயற்சிகளுக்கு பின்பே உங்கள் காரியங்கள் வெற்றியடையும். இருந்தாலும் பொருளாதார நிலையில் தொய்வு ஏற்படாது.
குரு பகவான் ராசிக்கு 7 நிற்கிறாரு. களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல நிற்கிறதுனால அவசியமான சுபகாரியங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். கொடுத்த இடத்துல பணம் வர தாமதமாகும். அக்டோபர் 20ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மங்கள காரியங்கள் நடக்கும். குரு பகவான் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை உண்டு பண்ணுவார். மனை இடம் வாங்க வேண்டிய ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சிலருக்கு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகமும் உண்டாகும். பூர்வீக சொத்துல உரிய பங்கு உங்களுக்கு வந்து சேரும். பொது இடங்களில் உங்களுடைய வாக்குக்கு மரியாதை அதிகரிக்கும். வேலை இடங்களில் மதிப்பும் செல்வாக்கும் கூடுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த நேரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை சூரிய பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. வியாபாரத்தில் சிறந்த லாபத்தை ஏற்படுத்தி தருவார். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பலனும் உங்களுக்கு கிடைக்குங்க. அரசு ஊழியர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. அரசியல்வாதிகளினுடைய நிலையும் உயரும். அரசாங்க உதவிகள் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்குங்க. தொழில் காரணமாக சில பேர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்குது. பொருளாதாரத்துறையில் மிகச்சிறந்த உயர்வை நீங்கள் அடைவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். கடந்த கால பிரச்சனைகள் மறையும். தம்பதியினரினுடைய புரிந்துணர்வு மேலோங்கி நிற்கும். ஆபரண சேர்க்கை உண்டாகுங்க. சொத்து சுகம் கைகூடி வரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டா இந்த ஆண்டு மகர ராசி என்பர்களுக்கு இருக்குது. அதில் சந்தேகமே வேண்டாம். இழுபறியாக இருந்த திருமண வாய்ப்புகள் உறவினர்கள் ஒத்துழைப்பால் இனிதே நடந்தேறும். அரசியல்வாதிகள் கடுமையாக உழைக்க வேண்டும். அதன் மூலம் பதவியை தக்க வைத்து கொள்ளுவாங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வித்தியாசமான உங்களுடைய படைப்புகளினால மக்கள் மனசில் இடம் பிடிக்க போகிறீங்க. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு வரைக்கும் உங்கள் வியாபாரம் போகிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். புதிய சொத்துக்கள் உங்களுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை தான் இந்த ஆண்டு தரப்போகிறாங்க. இடர்பாடுகள் நீங்கி இன்பம் பெருகுங்க. எந்த முயற்சியிலையுமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பங்கு பரிவர்த்தனை தொழிலில் பாதகம் ஏற்படாது. இயந்திரம் சம்பந்தப்பட்ட விற்பனை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மின்சார பொருட்கள், மருத்துவத்துறை, இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உற்சாகமான வரவேற்பு கிடைக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் சங்கடப்படுத்திய சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும், கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. திருவோணம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் ஒரு யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. உங்களுடைய யோகம் அதிர்ஷ்டம், அதாவது அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வாசலை கதவை தட்ட போகுது. அந்தளவுக்கு வந்து திருவோணம் நட்சத்திரக்காரவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. எதிர்பார்த்த வேலைகள் வந்து இடையூறு இல்லாமல் நடக்கும். வெளியிடங்களில் உங்களுடைய செல்வாக்கு கண்டிப்பாக உயரும். வாகனம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் வந்து நீங்கள் வந்து முத்திரை பதிப்பீங்க. துணி வியாபாரம் வந்து வெற்றிகரமாக நடக்கும். திரையுலகினரில் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் வந்து பொற்காலமாக அமையும். அழகு சாதன வியாபாரம் வந்து உங்களுக்கு விற்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தளவில் ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு மாணவர்களுக்கு வந்து ஒரு பூஸ்டாக இருக்கும், ஒரு எனர்ஜியாக இருக்கும். விரும்பிய மேம்படிப்புக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்ச சீட்டை வந்து நீங்கள் வாங்குவீங்க. அவிட்டம் 1 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் சொந்த தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நன்மையான காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்குங்க. வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து உங்களுக்கு சூடு பிடிக்கும். கணினி துறையில் இருக்கவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் இருக்கவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பங்கு சந்தை உங்களுக்கு கை கொடுக்குங்க. திருமண வயதில் இருக்க பெண்களுக்கு வந்து நல்ல வரன் கைக்கூடி வரும். மழலை செல்வத்துக்கும் ஏங்கியவங்களுக்கு அதற்குண்டான குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் சிறுநீரக கல் பிரச்சனையில் அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஓரளவு குணமாக வாய்ப்பு இருக்குது. சிகிச்சை பெற்று குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியமும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேம்படுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க பெருசாக. குலதெய்வத்தை போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பான ஆண்டாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.